வணக்கம், நான் உங்கள் ஜீவா. ஹோம்மேட் சோப் ஆர்கானிக்கான முறையில் வீட்டிலே எப்படி மேக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நிறைய பேருக்கு முகப்பரு, கருவளையம், ஃபேஸில் நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு மெயின் ரீசனே சோப்பு தான். வெறும் அஞ்சு பொருளை வச்சு கெமிக்கல் இல்லாமல் ஒரு ஆர்கானிக்கான சோப்பை எப்படி மேக் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் இதை ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி கற்றாழை சோப் தான் செய்ய போகிறேன். வீட்டில் வளர்த்துட்டு வந்த கற்றாழை செடியிலேருந்து மூணு கற்றாழையை பறித்து சைடில் இருக்க முள் ஸ்கின்னெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க அந்த பல்ப்பை மட்டும் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்டில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு லிட்டர் அளவு செக்கில் ஆட்டிட்டு வந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிறேன். கடையில் விற்கிற தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்க கூடாது. செக்கில் ஆட்டின இல்லைன்னா மில்லில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை தான் இதில் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் ரொம்ப பியூராக இருந்தால் தான் சோப்பு ரொம்ப நல்லா வரும். ஒரு த்ரீ டேஸ் ஓப்பன் ஸ்பேஸில் இப்படியே விட்டுடணும். அப்போ தான் கற்றாழையோட எசன்ஸ் ஆயிலோட நல்லா மர்ஜ் ஆகும். ஒரு டீ கப் அளவு காஸ்டிக் சோடா எடுத்திருக்கேன். இல்லை நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிராம் எடுத்துக்கோங்க. இந்த காஸ்டிக் சோடா ஆன்லைன் கெமிக்கல் ஷாப்பில் கிடைக்கும். காஸ்டிக் சோடா மெஷர் பண்ண கப்புக்கு ரெண்டு கப் அளவு பியூரிஃபை வாட்டர் இதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்கும். அதனால் ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணணும். அந்த கப்புக்கு ஏழு கப் அளவு கோகோனட் ஆயில் நம்ம எடுத்துக்கணும். நம்ம கற்றாழையோட மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த கோகோனட் ஆயிலை ஒரு ஏழு டம்ளர் மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கற்றாழை ஃப்ளேவர் வேண்டான்னா வெறும் கோகோனட் ஆயிலையும் நீங்கள் ஏழு டம்ளர் அளவு இதில் ஊற்றிக்கலாம். இது கூடவே ஒரு தேர்ட்டி ஃபைவ் கிராம் அளவு கேஸ்டர் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு எலக்ட்ரிக் பிளெண்டர் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். எலக்ட்ரிக் பிளெண்டர் யூஸ் பண்ணும்போது டென் மினிட்ஸ்லேயே இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வந்துடும். நார்மலாக ஒரு கரண்டியோ விரிஸ்கோ வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ஹாஃப் அன் ஹவர் ஆகும். இப்போ இதில் ஃப்ராக்ரன்ஸ்க்காக கொஞ்சம் மெடிமிக்ஸோட எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். ஃப்ராக்ரன்ஸ் வேண்டானா நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் தான். இது அப்படியே ஒரு மோல்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எயிட் ஹவர்ஸ் அப்படியே விட்டோன்னா சோப் நல்லா செட் ஆகிடும். இந்த மோல்டு உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் டீ கப்பு, உங்கள் வீட்டில் இருக்கிற பாத்திரம் எதில் வேணாலும் ஊற்றி வைக்கலாம். கெமிக்கலே இல்லைன்னு சொல்கிறீங்க, ஆனால் கேஸ்டிக் சோடா யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுவீங்க. கேஸ்டிக் சோடாவை நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ராசஸிங்லேயே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நம்ம கெமிக்கல் போயிடும். அதுக்கப்புறமா இந்த சோப்பை மேக் பண்ணி ஒரு தேர்ட்டி டேஸ் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் உள்ள கெமிக்கல் எல்லாம் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணுற சோப் ஏற்கனவே நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தது. பாருங்கள் எந்த அளவுக்கு நுர வருதுன்னு. ஸ்கின்னுமே ரொம்பவே பிரைட்டாக ஷைனிங்காக இருக்கும், மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும். இந்த சோப்பை உங்களுக்கு பிடிச்ச எந்த ஃப்ளேவரில் வேணாலும் நீங்கள் மேக் பண்ணிக்கலாம். நீம், நலுங்கு மாவு, கடலை மாவு, முல்தானி மெட்டி எதில் வேணாலும் செய்யலாம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொரு ஃப்ளேவர்லேயும் நான் செஞ்சு போடுறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவரில் இனிமேல் சோப் நீங்களே மேக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.